Welcome to Thambu's Kitchen.
Hi, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். தம்புக்கு லீவ் விட்டாங்களா, அந்த சமயம் அம்மா வீட்டுக்கு கிளம்பணும். அன்னைக்கு கிளம்புற அன்னைக்கு புளிக்காய்ச்சலும் வத்த குழம்பும் ரெடி பண்ணி ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு வந்துட்டேன். அவங்க அப்பா வந்து எப்போ தேவைப்படுதோ ரைஸ் மட்டும் வச்சுட்டு அதை யூஸ் பண்ணி சாப்பிட்டுக்குவாங்க. பால் கொஞ்சம் ஜாஸ்தி இருந்துச்சு, சரின்னு பன்னீர் பண்ணிடலான்னு சொல்லிட்டு காலையில் சப்பாத்தியும் பன்னீர் பட்டர் மசாலாவும் தான் ரெடி பண்ணேன். கையில் வந்து மீதி இருந்தால் எடுத்துகிட்டு போனாலும் அது கெட்டு போகாமல் இருக்கும்னு. பசி ரொம்ப எடுத்துருச்சு காலைல சீக்கிரம் எழுந்ததுனால, அதனால் சத்து மாவு கஞ்சி வச்சு எல்லோரும் ஆளுக்கு ஒரு கப் குடிச்சாச்சு. பன்னீர் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குதுன்னு, சூப்பர் சாஃப்டாக வந்திருக்குது. இந்த மாதிரி எப்படி சாஃப்டாக வீட்டிலே ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறது நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன். பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், பாருங்கள். அப்புறம் வீட்டிலேயே சத்து மாவு எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிற வீடியோவும் போட்டிருக்கிறேன். பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், அதுவும் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாம் கிளம்பிட்டு ஃபஸ்ட்டு ஸ்கூபியை தான் ஏற்றணும். ஏன்னா அவர் தான் ரொம்ப பதறுவார், எங்கே விட்டுட்டு போயிடுவோமோங்கிற பயத்தில். அதனால் கே அதுக்கு எப்பயும் போல் பின்னாடி பெட்டு போட்டாச்சு. பெட்டு போட்டு அழகாக அவர் படுக்க வச்சாச்சு. நல்லா சூப்பராக அது வேடிக்கை பார்த்துட்டு அதோட இடம் தான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். பெட்லாம் நம்ம வாங்கி வளர்க்குறது பெரிய விஷயம் இல்லை, அவங்கள வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக வச்சுக்கணும். நம்மளை மாரி சொல்ல தெரியாது, எனக்கு இது பிடிக்கலை, இங்கே வலிக்குது, எதுவுமே சொல்ல தெரியாது அதுங்களுக்கு. அதனால் நம்ம வந்து வளர்க்குறோன்னு முடிவு பண்ணிட்டோம்னா அதுங்களுக்கு வேண்டிய எல்லாமே நம்ம பார்த்து செஞ்சிடணும். நமக்கு இருக்குதோ இல்லையோ அவங்கள ஃபஸ்ட்டு கவனிச்சிடணுங்கிறது தான் எங்களோட பாலிசி. அதனால் அவருக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம். ஆனால் அழகாக அது பின்னாடி படுத்துட்டு நல்லா வேடிக்கை பார்க்கும். வே இல்லை வேண்டான்னா அப்படியே படுத்து தூங்கிடும் பெட்லேயே. எதுக்கு பாருங்கள், திருவண்ணாமலை மலை தெரியுது. திருவண்ணாமலைக்கு நான் இது வரைக்கும் போனதில்லை. ஆனால் இப்படி இப்போ கிராஸ் பண்ணி போகிறப்பெல்லாம் இந்த மலையை பார்த்து கும்பிடு போட்டுட்டு தான் போவேன். நல்லா அழகாக தெரியும், இங்கேருந்து ஃபுல் வியூ இந்த மலை தெரியும் பார்க்குறதுக்கு. திருவண்ணாமலை வந்தாலே ஒன்று இந்த மலையை பார்ப்பேன், இன்னொன்று எனக்கு பிடிச்ச ஒரு ஐட்டம் இங்கே இருக்கும். அந்த கடை தனியாக அந்த ஒரு கடை மட்டும்தான் இருக்கும். செட்டிப்பட்டு பால்கோவா அப்படின்னு சொல்லி போட்டிருக்கும் போர்டு. சூப்பராக இருக்கும் பால்கோவா அங்கே. அதனால் அங்கே கிராஸ் பண்ணி போகிறப்ப ஊருக்கு போகிறப்பையும் பால்கோவா வாங்கிட்டு போவோம். அங்கேயும் ஊரில் வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் அந்த பால்கோவா. அப்புறம் திரும்பி வரையிலேயே வீட்டுக்கு வாங்கிட்டு வருவோம். இது எப்பயுமே உள்ள ஒரு பழக்கம்தான். அங்கே போய் பார்த்தப்ப அங்கே நாட்டு சக்கரை, பால்கோவா, அப்புறம் நிலக்கடல உருண்டை இந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து தர பால்கோவாவும் கொஞ்சம் சிப்ஸும் மட்டும் வாங்கிக்கிட்டேன். நேந்திரங்காய் சிப்ஸ் வச்சுருந்தாங்க, அதை வாங்கிட்டு வந்திருந்தேன். எப்போயுமே தம்பு வந்து பேக் சீட்டில் தான் உட்காருவான். உட்காந்துட்டு ஏதாவது மொபைலில் பாட்டு வச்சுக்கிட்டு அந்த மாதிரி தான் வந்துட்டு இருப்பான். வெளியில் வேடிக்கை பாரு அப்படின்னா கூட பார்க்க மாட்டான், எதுவும் பேச மாட்டான், அவன் பாட்டுக்கு வருவான். இந்த தடவை பயங்கர சேஞ்ச் அவன்கிட்ட. நான் ஃப்ரண்ட்டில் உட்காடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரண்ட்டில் உட்காந்துட்டு நல்லா பேசிக்கிட்டு அவங்க அப்பா கூட பேசிகிட்டு வந்தான். நிறைய கார் பற்றி, பைக் பற்றி, இந்த ஏஜ் போல் இருக்குது. இந்த ஏஜில் பசங்க வந்துட்டாங்கன்னா உடனே பைக் பற்றி தான் ஃபஸ்ட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மாதிரி அவனும் பைக் பற்றி தான் பேசிக்கிட்டே வந்தான்.
எனக்கு வந்து அவனோட சேஞ்சஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃப்ரீயாக அவன் பேசிக்கிட்டு வர்றது கொள்வது இதெல்லாம். நான் இந்த ஹாயாக சரின்னு பின்னாடி உட்காந்துட்டு நானும் ஜாலியாக வேடிக்கை பார்த்துட்டு வந்தேன். ஃப்ரண்ட்டில் உட்கார்றப்ப என்னமோ நானே கார் ஓட்டுற மாதிரி அப்படியே ரோட்டையே பார்த்துட்டு வருவேனே தவிர வேடிக்கை பார்க்குறதுங்கிறது எனக்கு வராது. பின்னாடி உட்கார்றப்ப ரிலாக்ஸ்டாக அப்படி பார்த்துக்கிட்டு வர்ற மாதிரி இருந்துச்சு எனக்கு. எல்லாருக்கும் பசி வந்துருச்சு. பசி வந்தோடனே சரின்னு சொல்லி ஒரு மரத்தடியில் வந்து நிறுத்திட்டோம். நிறுத்திட்டு நான் வந்து வரையிலேயே புளியோதரையும் தயிர் சாதமும் கிளறி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எப்பயும் வந்து வெளியில தான் சாப்பிட்டு பழக்கம். இந்த தடவை டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும், நாங்களாம் சின்ன பசங்களாக இருக்கையில் அம்மா இந்த மாதிரி தான் செஞ்சு எடுத்துகிட்டு வருவாங்க, சாப்பிடுவோம், உட்காந்து சாப்பிடுவோம். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து தம்புக்கு சுத்தமாக இல்லை. அதனால் இந்த தடவை அவனுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டிலேருந்தே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எல்லாருக்கும் தனித்தனியாக ஒரு குட்டி குட்டி பொட்டலமாக போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு தான் ஒன்றும் எடுத்துகிட்டு வராமல் விட்டுட்டேன். அதனால ஒரு கரெக்டாக இங்கே நேந்திரங்காய் சிப்ஸ் இருந்துச்சா பால்கோவா வாங்குறப்ப சரின்னு அதை வாங்கியாச்சு. சைட் டிஷ்ஷாக அதை வச்சுக்கிட்டு நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஸ்கூபிக்கு வந்து தயிர் சாதம் கொஞ்சம் உப்பு போடாமல் கிளறி தனியாக எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அது தயிர் சாதம் தான் சாப்பிடும், அதனால் எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா இருந்துச்சு, சிப்ஸு சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. புளியோதரையும் அதுவும் வச்சு சாப்பிடையில எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நல்லா நிம்மதியாக உட்காந்து காத்தாட சாப்பிட்டோம். அப்படியே ஸ்கூபிக்கு அங்கேயே பவுலை வச்சு சாப்பாடு போட்டுட்டு அவரை ஒரு வாக் கூட்டிகிட்டு போயிட்டு வந்து எல்லாமே பண்ணியாச்சு அங்கேயே. நாங்கள் இந்த மாதிரி அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கையில அங்கே ஒரு பாட்டி வந்தாங்க. அவங்களுக்கு ஒன்று சாப்பிட்றீங்களான்னு கேட்டோம். அவங்களுக்கும் ஒரு பொட்டலம் எடுத்து கொடுத்து அவங்களும் சாப்பிட்டுட்டு போனாங்க. அது கொஞ்சம் நம்ம மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சு, நம்ம சாப்பிடல ஒருத்தர் வர்றாங்க அப்படிங்கிறப்ப. இதுதான் அந்த பால்கோவா, செட்டிப்பட்டு பால்கோவா அப்படின்னு போட்டிருக்கோம். இது வந்து துபாயிலெல்லாம் கூட கிடைக்குதுன்னு போட்டிருந்துச்சு. சென்னை, கோயம்புத்தூர், ஓசூர், பொள்ளாச்சின்னு நிறைய இடத்துல இது கிடைக்குது. ஊருக்கு போய் தான் சாப்பிட்லான்னு வச்சுருந்தோம். ஆனால் என்னென்னா சாப்பாடு சாப்பிட்டோன்னா கொஞ்சம் ஸ்வீட் சாப்பிட்டா நல்லா இருக்குமேன்னு தோணுச்சா, ஒரு பாக்ஸ் மட்டும் எடுத்து ஆளுக்கு கொஞ்சம் பா சாப்பிட்டாச்சு. போகிற வழியில் பார்த்திங்கன்னா இந்த சுகர் கேன்லாம் வந்து சுகர் ஃபேக்ட்ரிக்காக எடுத்துகிட்டு போய்கிட்டு இருப்பாங்க. நிறைய போகும் லாரி. அந்த சைடு பார்த்திங்கன்னா நிறைய பார்க்கலாம் நம்ம. ஆனால் சு மித்ரன் பார்த்திங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இதெல்லாம் பார்க்குறான். பார்த்துட்டு கேட்டுட்டு இருந்தான், எப்படி இந்த லாரியில் அடுக்குறாங்க, எப்படி இதை இவ்வளோ ஹைட்டுக்கு அடுக்குறாங்க அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தான். நான் சொன்னேன், இத்தனை தடவை போயிட்டு வரோம், இப்போ தான் முதல் தடவையே நீ பார்த்து கேட்குற அப்படின்னு சொன்னேன். அந்த அளவுக்கு அவன் வந்து இப்போ தான் எல்லாத்தையுமே பார்த்து ரசிக்கிறான். நம்ம என்றைக்காவது எங்கேயாவது கிளம்புறப்ப தான் ஏதாவது ஒரு சோதனை வரும் பாருங்க, அது மாதிரி ஒரு சோதனை தான் இது. ரோடு போட்டுட்ருக்குறாங்க. ரோடு போடுறது நல்ல விஷயந்தான். ஆனால் வந்து அந்த ரோடு போடுறதுக்காக அது போட்டிருக்கிறது கரடு முரடாக அப்படியே இருக்குதா, அதில் போகிறப்பயே வண்டி வந்து மெல்ல தான் போக வேண்டியிருக்குது. கொஞ்சம் ஸ்பீடாக கூட போக முடியல. அப்படியே தட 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 தடன்னு தான் இருந்துச்சு வண்டி. ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து இதே மாதிரி தான் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அந்த ரோடு. வேறு வழி கிடையாது, போய் தான் ஆகணும் அந்த பக்கங்கிறதுனால நாங்கள் அப்படியே மெல்ல ஸ்லோவாகவே போயிட்டோம். அம்மா ஃபோனில் ரோடு சரியில்லைன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் காரை வந்து முன்னாடியே நிறுத்திட்டோம். ஸ்ட்ரீட்குள்ளேயே வர முடியல, உள்ளேயும் ஏற்ற முடியல, தாண்டி தான் போகிற மாதிரி ஆயிடுச்சு. மழை தண்ணிக்காக கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க.
இது எப்போ முடியும்னு தெரியல. ஆனால் ஓரளவு நான் தாண்டி போகிற அளவுக்கு இருக்குது இப்போயாவது. முன்னாடி இன்னும் மோசமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. வீட்டுக்கு வந்த பிறகு அம்மா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணதுலேயே அன்னைக்கு பொழுது போயிடுச்சு. நாளைக்கு வந்து கோயிலுக்கு போகிற வீடியோவை வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் அந்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends.